Group four exam வந்து எல்லாருமே எழுதி முடிச்சிருப்பீங்க. எல்லாருக்குமே இப்போ இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, Cut off வந்து எவ்வளோ வந்து இருக்கும், ஆன்சர் கீ வெளியிட்டதுலேயே நிறைய வந்து மிஸ்டேக்ஸ் வந்து இருக்கு. ஸோ அப்போ வந்து அந்த தப்பான ஆன்சர்ஸ்க்கெல்லாம் வந்து கிளைம் பண்ணிக்கலாமா நம்ம மார்க்கை, கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ Cut off வந்து குறைய போகுது, மறுதேர்வு வந்து இருக்குமா அப்படின்றத எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட்டா இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டா டீடைல்ஸ் வந்து இப்போதைக்கு என்ன அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வீடியோ ஃபுல்லா வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து குரூப் ஃபோர்ல வந்து மறுதேர்வு ஏன் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இதுவரை கேட்ட அளவுல இந்த அளவுக்கு குரூப் ஃபோர்ல எந்த ஒரு எக்ஸாமுமே நடந்ததே கிடையாது. மேக்சிமமா ஒன் எயிட்டி மார்க்ஸ் எடுக்கிறவங்களே இந்த வட்டம் one forty one forty plus தான் எங்களால் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து ஒன்று டஃப்பா இருக்கும், இல்லைன்னா ஈஸியா இருக்கும். ஆனா இந்த வட்டம் எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னது, ஒருத்தர் இல்ல நிறைய பேரை வந்து கேட்டப்ப எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னது என்ன அப்படின்னா, கொஸ்டின்ஸ் வந்து எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியல. தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா fifty percentage of the questions வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருக்கு, சிலபஸ்குள்ள இருந்தாலும் புக்ல இருந்து இல்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ். தமிழ்லயே வந்து இவ்வளோ மார்க் வந்து வேரியேஷன் ஆனனால மற்ற ஜிகே அண்ட் மேக்ஸ்க்கெல்லாம் அவங்களால போகவே முடியல. இந்த கொஷின்ஸ்க்கே நம்ம வந்து அது என்ன கொஷின்ஸ்னு ஆராய்ஞ்சு ஆன்சர் பண்றதுக்கே டைம் ஆயிடுச்சு, எங்களால ஜிகே செக்ஷன்ஸ்க்கு போறதுக்கும் டைம் ஆயிருக்கு அப்படின்றப்ப ஓவராலா வந்து எல்லா எல்லா செக்ஷன்ஸ்லயுமே கம்ப்ளீட்டா வந்து அட்டன் பண்ண முடியல அந்த மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் மைண்ட்ல எல்லாருமே எடுத்துக்கிறது குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் போகணும்னு நினைப்பாங்க. ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா அதுல வேகன்சிஸ் வந்து அதிகமா இருக்கு, குவாலிஃபிகேஷன்ஸுமே கம்மியா இருக்கிறதுனால நெகட்டிவ் மார்க்ஸ் முக்கியமா கிடையாது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. ஸோ ஏதாவது நம்ம ட்ரை பண்ணி நம்ம, ஆனா காம்படிஷன்ஸ் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஸோ ஓரளவுல நம்ம நல்லா படிச்சா குரூப் ஃபோர் எக்ஸாம் போயிட்டு நம்ம டைப்பிஸ்டாவோ ஏதாவது ஆயிரலாமோ அப்படின்ற நம்பிக்கையில தான் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகணுன்றத ட்ரை பண்றாங்க. இப்போ குரூப் ஃபோர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைப் வந்து முடிச்சிருக்கீங்க, டைப்ரைட்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஜூனியர் லெவலில் இல்லை சீனியர் லெவலில் நீங்கள் வந்து டைப்பிங் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேருந்து முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கும் சில பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நீங்கள் ஓரளவு மார்க்ஸ் இருந்து அவங்க எதிர்பார்க்கிற மார்க்ஸ் இருந்து உங்களுக்கு டைப் இருந்தால் ஆடட் பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஸோ இதுக்காக அவங்க வந்து டைப்பிஸ்ட்டுமே டைப் கிளாஸிங்குமே வந்து போயிருப்பாங்க. ஸோ டைப்பிஸ்ட் பொசிஷன்ஸ்க்கு ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க பொசிஷன்ஸ்க்கு வந்து அதுக்கேற்ற எஃபெக்ட்டும் போட்டிருப்பாங்க அடிஷ்னலாக.
இந்த ஸ்கூல் சிலபஸ் புக்கை வந்துட்டு படிக்கிறதை விட்டுட்டு. இது வரைக்கும் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கூல் சிலபஸ்ல தான் கவர் ஆகும். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்ஸை வந்து நம்ம வந்து படிச்சாலே நம்மளால டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸுமே அட்டன் பண்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருந்து எடுத்துக்கிறதா சொல்றாங்க. பட் புக்ல வந்து கொடுத்துருக்கிற மாதிரி இல்ல. புக்ல இருந்து டைரக்டா டைரக்ட் கொஷின்ஸ் எதுவுமே ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேல இல்ல. முக்கியமா தமிழ்ல வந்து ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேல டைரக்ட் கொஷின்ஸ் இல்லைன்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி தேர்வு வந்து நடக்கணும் அப்படின்றத நிறைய பேர் வந்து மீடியால வந்து சொல்லிட்டு வராங்க. நியூஸ்ல நீங்க பார்த்திருந்தாலே தெரியும், நிறைய கட்சி தலைவர்களுமே அண்ணாமலை, சீமான் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம் திருப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாருமே வந்து போராடிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மதுரையிலே வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் போராட்டம் வந்து நடக்கிறதுக்கு அனுமதி கேட்டப்ப அவங்க வந்து சொன்னது என்னன்னா, சிலபஸ்ல இருந்து தான் கேட்டிருக்கோம், ஸ்கிரீன்ஷாட்ஸ் வேணா அனுப்புங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த போராட்டமும் நடக்கல. மதுரையில நடக்க வேண்டிய போராட்டமும் குரூப் ஃபோருக்காக நடக்கல. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல இப்போ ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கு. நிறைய கட்சி தலைவர்கள்லாம் கண்டிப்பா வந்து ரீ எக்ஸாம் வந்து நடக்கணுன்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட் ஆஃபை வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கட் ஆஃபை வந்து கம்மி பண்ணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு Cut off வந்து ரெடியூஸ் ஆகும். வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா என்னன்றது நமக்கு அஃபிஷியலா எதுவும் சொல்லலை. பட் Cut off வந்து கண்டிப்பா குறையுன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாம் இதுல வந்து இன்வால்வ் ஆகி நான் இதுக்காக பேசுறனால மேபி நமக்கு வந்து திருப்பி மறு எக்ஸாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. Cut off வந்து குறையிறதுக்கு எழுபது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. இது ஆனா வந்து அஃபிஷியல் வெப்சைட்ஸ்ல எதுவுமே இன்னும் போடல. அஃபிஷியல் வெப்சைட்ஸ்ல வந்து போட்டது எல்லாமே ஆன்சர்ஸ் கீஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஆன்சர்ஸ் கீழயுமே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஷின்ஸ்மே சில கொஷின்ஸ்க்கும் ஆன்சர்ஸ்க்கும் தப்பா வந்து இருக்கும். ஆப்ஷன்ஸ் வந்து தப்பா வந்து செலக்ட் பண்ணி ஆன்சர் கீழே வந்து போட்டிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் வந்து புக்ல இருந்து புக்ல இருக்கிற ஆன்சருக்கும் அவங்க ஆன்சர் கீழே கொடுத்துருக்கிறதுக்குமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அதுக்கான நம்மளோட ப்ரூஃபோட சேர்த்து நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி வீடியோ. ஸோ அதையுமே நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இதே மாதிரி இருக்கிறதுனால நிறைய சூசைட் அட்டம்ப்ட்ஸுமே வந்து நிறைய இதுல பண்றாங்க. தேனி சைடு அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சூசைட் அட்டம்ப்ட்ஸுமே வந்து பண்றதா சொல்றாங்க. பட் ஆனா மற்ற எக்ஸாமே இருக்கு, குரூப் ஃபோர் தவிர மற்ற எக்ஸாமே இருக்கு. நான் டென்த் குவாலிஃபிகேஷன்ல எஸ்எஸ்சியில் எம் எம்டிஎஸ், சிஹெச்எஸ்எல் டுவெல்த் முடிச்சிருந்தீங்கன்னா ஸோ இதுக்குமே நீங்க வந்து அப்ளை பண்ணி பாருங்க. நெகட்டிவ் மார்க்ஸ் இருந்தாலும் நீங்க இந்த எஃபெக்ட் போடுறதா அதே எஃபெக்ட் அந்த எக்ஸாம்ஸ்க்குமே போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. பட் ஆனால் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்க்குமே காம்படிஷன்ஸ் அதிகம், குரூப் ஃபோருக்குமே காம்படிஷன் அதிகம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து எஃபெக்ட் போட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு எக்ஸாம்ல உங்களுக்கு வந்து கிளிக் ஆகும்.
கம்மியான வேக்கன்சிஸ்ல லெபார்டரி எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய எக்ஸாம்ஸுமே வந்து கவர்மெண்ட்ல வந்து போடுறாங்க. அது எல்லாமே ட்ரை பண்ணுங்க. ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பா வந்து கிளிக் கிளிக் ஆகும். ஏன்னா குரூப் ஃபோர்ல வந்து செலக்ட் ஆனவங்களே ஏதாவது நைன்டி பர்சன்டேஜ்ல வந்து ninety percentage of the people வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து செலக்ட் ஆயிருக்க மாட்டாங்க. மூணாவது, நாலாவது, அஞ்சாவது அட்டம்ப்ட்ல தான் வந்து செலக்ட் ஆவாங்க. அதுல ஹோப் வந்து விட்டுறாதீங்க. கண்டினியூஸா வந்து படிச்சுட்டே இருங்க. இப்ப வந்து அஃபிஷியலா என்ன நடக்குதுன்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா வந்து மறுதேர்வு வைக்கிறதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. Cut off குறையிறதுக்கு எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏன்னா இந்த மாதிரியான கம்மியான இந்த மாதிரியான ஒரு கொஷின்ஸ் பேப்பர் வந்து இதுவரை குரூப் ஃபோர்ல வந்து கேட்டதே கிடையாது. அதனால இதுவரை இல்லாத அளவுக்கு கட் ஆஃபும் கண்டிப்பா வந்து குறைக்கணும். அதுதான் கரெக்ட். அதுதான் அதை தான் எல்லாருமே எடுத்து வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதினவங்களும் அவங்களோட இதுல நீங்களும் வந்து சொல்லுங்க. சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே வந்துட்டு இந்த மாதிரி ரீ எக்ஸாம் வைக்கிறது உங்களோட கருத்தையும் தெரிவிச்சிங்கன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்றத பார்த்து கண்டிப்பா கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து மறுதேர்வு வந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும், Cut off வந்து குறையுது அப்படின்னா யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆவீங்க, so one one forty plus யாரெல்லாம் வந்து போட்டிருக்கீங்க, ஏன்னா ஒன் ஃபார்ட்டி பிளஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா செலக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் ஒன் ஆன்சர் கீ பார்த்துருப்பீங்க, ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் ஒன் ஃபார்ட்டி பிளஸ் மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் அப்டேட்ஸ்க்கு அங்கன்வாடி ரிசல்ட் கேட்டுட்டு இருக்கீங்க. அது நம்ம டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்ல போஸ்ட் பண்ணுவோம். ஸோ டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் தேடி இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.